இதல்லோ ஆ ஃபுல்லா தெரியும்.
ஓகே ஓகே
அப்படி என்ன கையா இது இருக்குல்ல அந்த இடிக்கிற தடி, இதுல இந்த இதுல இருந்து நுழம்புகள் இந்த குளிருந்தானே.
ஐயா
அப்ப
ஓகே
பாத்தீங்களா, ஒரு ஆளை டபுள் பெட்டுக்கும் போடலாம். சரி சரி, ரெண்டு எடுத்தா ரெண்டு பேனரும் விழும். நாங்கள் இந்த நின்றா சரி, கொடுக்குறாள் மட்டும் அதுல நின்று கொடுத்தா சரி, எல்லாம் விழும். இப்போ அறிமுகத்தை சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பில் இருந்து இந்த பணிகளை வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு மாகா செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து கொண்டிருக்கிறோம்.
அதாவது இங்கே மட்டுமில்லை, மலையகம் கொழு எங்கே எங்கே பாதிப்பு இருக்கோ எல்லா இடத்துலையும் அந்த சிறப்பான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்காலெல்லாம் பகல்லே நுழம்பு கடி தாங்க இயலாது. நானும் இன்றைக்கு பகல் நிறைய நுழம்பு கடித்தது வீட்டையும். அப்போ வெளியில எவ்வளோ நுழம்பு கடிக்குமென்னு எனக்கு தெரியும். அந்த வகையில் டாக்டர்ஸ் மாரும் நிறைய பேர் சொல்லினோம் இந்த டெங்குகள் வரப்போறதுக்கான அறிகுறி நிறைய இருக்குண்டு. அப்போ நல்ல ஒரு நுழம்பு வலை, நல்ல பெட்ஷீட், இங்கால பார்த்தீங்கன்னா பால்மா பேக்கெட், சீனி, பிஸ்கெட் போன்ற ஒரு காத்திரமான ஒரு பொதியினை தயாரித்து உங்களுக்காக வழங்குவதற்கு சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பு இப்பொழுது தயாராக இருக்கிறது.
இன்றைய நாளிலே உங்களுடைய நிலைமைகள், நீங்கள் பாதிக்கப்பட்டவைகளை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது நாங்கள் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆர்வத்தோடு இருக்கிற, அதாவது உதவி செய்யும் ஆர்வலாளர்கள் அவர்கள். ஆகவே அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் பல இடங்களிலும் சில செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு மனித உரிமை அமைப்பு ஊடாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எங்களுடைய மனித உரிமை அமைப்பிலே வந்து நெதர்லாந்து நாட்டில், அதாவது ஹாலண்டிலே இரண்டு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சுதந்திர மனித உரிமை அமைப்பின் அதிகாரிகளாக இது இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் மோகன், ஒருவர் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்கள் அந்த நாட்டில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய நாட்டை எங்களுடைய நாட்டின் பிரதிநிதிகளாக. அவர்களிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் எங்களுக்கு ஒரு சில உதவியை செய்திருக்கிறார்கள். அந்த உதவி எங்கே இருந்து எங்களுக்கு கிடைத்தது என்றால் நீங்கள் பார்க்கலாம், ஸ்ரீ சுப்பிரமணியர் தேவஸ்தானம் நெதர்லாந்து, அந்த ஆலயத்தினுடைய நிதி அனுசரணையூடாக தான் இந்த மனித உரிமை அமைப்புக்கு அந்த நிதிகள் கொடுக்கப்பட்டு இதை நாங்கள் பிரித்து கொடுக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் காலையிலே ஆனைக்கோட்டை பிரதேசத்திலே அங்கே மக்களுக்கு நாங்கள் செய்துட்டு வந்தோம். அங்கேயும் அங்கே உதவிகளை அவர்களுக்குரிய நிவாரணத்தை கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் ஒவ்வொரு இடத்தில் எந்த அந்த மக்களுடைய தேவை அடிப்படையை கொண்டுதான் நாங்கள் இந்த நிவாரண உதவிகளை நாங்கள் செய்கின்றோம். இந்த
கடந்த டிசம்பர் மாதம் பதினோராம் திகதி சிலாவத்தை முல்லைத்தீவு மண்ணில் நெதர்லாந்தில் உள்ள எமது அமைப்பின் உறுப்பினர்கள் திரு மோகன் மற்றும் திரு ஸ்ரீதரன் அவர்களின் பங்களிப்பில் நெதர்லாந்து ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தான நிதி அனுசரணையில் இரண்டாம் கட்ட நிவாரணப் பணிகள் செயல்படுத்தப்பட்டது. இந்நிவாரணப் பணியில் சுமார் முப்பது குடும்பங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் பெறுமதியான நிவாரண உதவி வழங்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்பணிக்கு நிதி பங்களிப்பு செய்த நெதர்லாந்து ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் தேவஸ்தான பக்தர்கள் நிர்வாகத்தினர்களுக்கு எமது நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பின் வடபிராந்திய தலைவர் திரு புண்ணியமூர்த்தி மற்றும் உறுப்பினர்கள் திரு ஜெயராசசிங்கம், திரு யோகேஸ்வரன், திரு சண்முகலிங்கம், திரு அகலியன் ஆகியோர் இப்பணியில் பங்களிப்பு செலுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.